எப்படியாவது நம்முடைய மா மாநிலத்திலேயே முதல் பள்ளியாக மாற்ற வேண்டும் என்று எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களே, உணவு உண்ணும்போது கூட, ஏன் வீட்டில் சென்றாலும் கூட உங்களை பற்றியே பேசிக் கொண்டிருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களே, யாராவது எப்படியாவது பேசிட்டு போங்க, எங்களுக்கு என்ன கிடக்குது என்று இல்லாமல் படிப்போம் சாதிப்போம் என்று பள்ளிக்கு வந்திருக்கின்ற மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். காலையில் எழுந்திரு ஐந்து மணி நேரப்படி, பள்ளிக்கு வந்திடு சரியான நேரப்படி. காலையிலும் படி, மாலையிலும் படி, பகலிலும் படி, தினமும் படித்தால் உன் வாழ்வு உயர்ந்திடும் உங்களின் எண்ணப்படி. கல்வி உங்கள் வாழ்வை உயர்த்தும் ஏணிப்படி, இது தெரிந்தும் ஏன் இருக்கிறாய் இப்படி. வழிபாட்டு கூட்டத்திலே நின்றிடு நேராக நின்றபடி, சொல்வதை கேட்டிடு தலையை கொஞ்சம் என் பக்கம் சாய்த்தபடி. இது சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஏன் நிற்கிறாய் இப்படி சாய்ந்தபடி. தினமும் பள்ளிக்கு வந்திடுங்கள் தலையில் பூக்கள் இல்லாதபடி. தினமும் தலையை சீவிடுங்கள் நேர் வாக்கின்படி. மாணவர்களே, முடியை வெட்டிடுங்கள் சீரானபடி. எப்போதும் இருந்திடுங்கள் ஒழுக்கப்படி. அரிசியை அளப்பது வீட்டில் இருக்கும் படி. உங்கள் வீட்டின் மெத்தைக்கு உங்களை அழைத்து செல்வது உங்களின் வீட்டில் இருக்கும் மெத்தைப்படி. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக நீ எப்போதும் படி. இரவில் தூங்கிடு உன் லட்சிய கனவினை கண்டபடி. உன் லட்சிய கனவு என்றாவது ஒரு நாள் வெற்றி பெறும் நான் சொன்னபடி. இப்படி படி படி என்று சொல்லிக் கொண்டிருந்தால் நேரம் ஆகுது, பாடம் நடத்துவது எப்படி? எனவே நான் முடிக்கிறேன் சரியான நேரப்படி. இந்த நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன் என் இரு கைகளையும் கூப்பியபடி.